வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உச்சம் தொடும் உப்பின் விலை அசம்பந்தமாக அரசு, குப்பைக்கு போகும் உணவுப் பொருட்கள். கனடாவில் அமைக்கப்பட்ட நினைவு தூபியால் தமிழரசு கட்சிக்கு விடுக்கப்பட்டுள்ள இறுதி எச்சரிக்கை. பயணிகள் பேருந்துகள் தொடர்பில் போலீசார் எடுத்துள்ள அதிரடி தீர்மானம். மே மாதத்திற்கான கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு அனுப்பப்படும் பணம் அதிகரிப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கனடாவின் தமிழீழ படுகொலை நினைவுச் சின்னம் குறித்து அதிருப்தி வெளியிட்டுள்ள நாமல். ஜனாதிபதிக்காக கொழும்பில் தேடப்படும் வீடு. உப்பு விலை உயர்வினால் உணவுப் பொருட்களை பதப்படுத்த முடியவில்லை என உப உணவு பதனீட்டாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். கடந்த நவம்பர் மாதத்திற்கு பின்னராக இருந்து இந்த நிலைமை நீடித்துள்ளதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். கொரோனா வைரஸ் மற்றும் பொருளாதார நெருக்கடி நிலவிய காலத்திலேயே அறுபது ரூபாவிற்கு விற்ற ஒரு கிலோ கல்லுப்பு சமீப சில நாட்களுக்கு முன்னர் சடுதியாக விலை அதிகரித்து தற்போது ஒரு கிலோ முன்னூற்று ஐம்பது ரூபாய் வரை விற்கப்படுகின்றது. உப்பு விலையின் இந்த அசுர அதிகரிப்பினால் உப்பை கொண்டு பதனிடப்படும் உப உணவுகளை பதனிட முடியவில்லை என உணவு பதனிடுவோர் அங்கலாய்க்கின்றனர். இதேவேளை சந்தையில் ஒரு கிலோகிராம் உப்பு நானூற்றி ஐம்பது முதல் ஐநூறு ரூபாய் வரையிலான விலையில் விற்பனை செய்ய வர்த்தகர்கள் முயற்சிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உப்பு விலை தொடர்பாக நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக நுகர்வோர் விவகாரங்கள் மற்றும் தகவல் பணிப்பாளர் அசல பண்டார தெரிவித்துள்ளார். அதற்கேற்ப தேவையான நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். வவுனியா மாநகர சபையில் தமிழரசு கட்சி தோல்வியடைந்தமைக்கு சத்தியலிங்கத்தின் செயற்பாடே காரணம். அவர் அரசியலை நாகரிகமாக செய்யவில்லை என தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி சிவமோகன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். இறுதி யுத்தத்தில் ஸ்ரீலங்கா ராணுவத்தால் கொத்து கொத்தாக பல ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர் என்பது பகிரங்கமான உண்மை. விடுதலை புலிகளின் யுத்தம் மௌனிக்கப்படுவதற்கு முன்னர் எமது மக்களை முள்ளிவாய்க்கால் நோக்கி நகர்த்தியவர்கள் வெளிநாட்டு அரசுகள்தான். எனவே அவர்களுக்கு சகலதும் தெரியும். எனவே ஐநா அமைப்பில் அங்கத்துவம் வகிக்கும் நாடுகள் இவற்றை பொறுப்பு சொல்ல வேண்டும். நயவஞ்சகத்தனமாக எமது மக்களை நம்ப வைத்து இலங்கையில் தமிழருக்கு எதிராக இனவழிப்பு நடந்தது என்பதை பகிரங்கமாக வெளிப்படுத்தி கனடாவில் நினைவு தூபியொன்று அமைக்கப்பட்டுள்ளது எனவும் கூறியுள்ளார்.
தூர பகுதி பயணிகள் சேவையில் ஈடுபடும் பஸ்கள் விசேட சோதனை நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படும் என போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. போலீஸ் பிரிவுகளில் விசேட இடம் ஒன்று ஒதுக்கப்பட்டு இந்த பஸ் சோதனையிடப்படவுள்ளது. இதன்படி அதிவேகமாக பயணிக்கும் பஸ்கள், தரமற்ற நிலையில் இயங்கும் பஸ்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இந்நிலையில் வாகன விபத்துகள் அடிக்கடி நிகழும் பகுதியில் உள்ள விபத்து ஏற்படும் அபாயம் உள்ள இடங்களை கண்டறிந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் காவல் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட காவல்துறை அதிகாரியொருவர் கூறியுள்ளார். இதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இரவு நேரங்களில் பயணிக்கும் வாகனங்களை சோதனையிடுவதற்கு ஒவ்வொரு காவல்துறை பிரிவிலும் காவல்துறை உத்தியோகத்தர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும் எனவும் பதில் காவல்துறை மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஒவ்வொரு மாதமும் அஸ்வெசும கொடுப்பனவுகள் குறித்த திகதிகளில் வங்கிக் கணக்குகளில் வரைவு வைக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு சற்று தாமதமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இன்னமும் மே மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு மக்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படவில்லை எனவும் இதுக்கு காரணம் நடைபெற்று முடிந்த தேர்தல் மற்றும் பண்டிகை நாட்களை தொடர்ந்து நீண்ட விடுமுறை காரணமாக பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளுக்கு பணம் வரவு வைக்கப்படவில்லை. இந்நிலையில் நீண்ட விடுமுறைகளின் பின்னர் இன்று வழமை போல் அனைத்து அரசு சேவைகளும் இயங்கியுள்ளன. இதனையடுத்து இனிவரும் நாட்களில் பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் அஸ்வெசும கொடுப்பனவு வரவு வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை புதிய பயனாளர்களையும் இனிவரும் நாட்களில் சேர்த்துக் கொள்ளப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது ஜனவரி முதல் ஏப்ரல் மாத காலப்பகுதியில் இலங்கைக்கான வெளிநாட்டு பணவனுப்பல் பதினெட்டு தசம் மூன்று சதவீதம் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தரவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி கடந்த ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் வரையிலான காலப்பகுதியில் இரண்டாயிரத்து நானூற்று அறுபது தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலராக வெளிநாட்டு பணவனுப்பல் பதிவாகியுள்ளது. அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களின்படி ஏப்ரல் மாதத்தில் வெளிநாட்டு பணம் அனுப்புதல் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு தசம் ஒரு மில்லியன் டாலராக பதிவாகியுள்ளது. எனினும் இது கடந்த மார்ச் மாதத்தில் பதிவான அறுநூற்றி தொன்னூற்றி மூன்று தசம் மூன்று மில்லியன் அமெரிக்க டாலரை விடவும் குறைவாகும் என இலங்கை மத்திய வங்கி தரவுகள் தெரிவிக்கின்றன.
மேல் சப்ரகமுக மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டத்திலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. கனடாவில் தமிழீழ படுகொலை நினைவுச் சின்னம் திறக்கப்பட்டமை தொடர்பில் இலங்கை அரசாங்கம் உடனடியாக ராஜதந்திர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நடவடிக்கையை கடுமையாக கண்டித்துள்ள நாமல் ராஜபக்ஷ, இலங்கை அரசாங்கம் உடனடியாக கனடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து முறையான எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். மேலும் இந்த நினைவுச் சின்னம் திறக்கப்பட்டதன் பின்னணியில் உள்ள அரசியல் நோக்கங்கள் குறித்து நாமல் ராஜபக்ஷ தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். உள்நாட்டுப் போரின் இறுதிக்கட்டங்களில் இலங்கையின் இராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாக எந்த இனப்படுகொலையும் நிரூபிக்கப்படவில்லை அல்லது நிரூபிக்கப்பட முடியாது. எனினும் இலங்கை இராணுவத்திற்கு எதிராக தவறான இனப்படுகொலை கதையை கனடா ஊக்குவிப்பதாக அவர் விமர்சனம் வெளியிட்டுள்ளார். அரசியல் காரணங்களுக்காக வரலாற்று கதையை திரித்து சிதைக்க நீண்ட காலமாக முயன்று வரும் தமிழ் புலம்பெயர் சமூகத்தினரிடையே உள்ள சில பிரிவுகளால் கனடிய அரசாங்கத்தின் மீது செல்வாக்கு செலுத்தப்படுவதாக நாமல் குற்றம் சுமத்தியுள்ளார். இதுபோன்ற நடவடிக்கைகள் இலங்கைக்குள் நல்லிணக்கம் மற்றும் ஒற்றுமைக்கான தொடர்ச்சியான முயற்சிகளை தடுக்கக்கூடும் என்று நாமல் ராஜபக்ஷ எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தங்குவதற்காக கொழும்பில் வீடொன்று தேடப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினருமான வருண ராஜபக்ஷ இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். வருண ராஜபக்ஷவின் யூடியூப் பக்கத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க புலவத்தையில் அமைந்துள்ள மக்கள் விடுதலை முன்னணி தலைமையக காரியாலயத்தில் தங்கியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பாதுகாப்பு தொடர்பில் எழுந்துள்ள சில பிரச்சினைகளினால் பாதுகாப்பான வீடொன்றை தேடி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அதிகாரப்பூர்வ ஜனாதிபதி மாளிகையை பயன்படுத்துவதில்லை எனவும் வாக்குறுதி அளித்தார். இதன் காரணமாக கொழும்பில் வசிப்பதற்காக சாதாரணமான வீடொன்று ஜனாதிபதி தரப்பில் தேடப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். எனினும் இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.